அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து எல்லா வீடியோக்களையும் நீங்கள் பார்க்கலாம். ஏய்யா, ஏன் கடந்து ஒரே குதியாக குதிக்கிற? ஆ? என்ன யாருன்னு நினச்ச? அடக்கிறேன் அடக்கிறேன்னு சொல்லி அல்வா கொடுக்குற ஆளுன்னு நினச்சேன். என்னது அல்வாவா? இங்கே பாருடி, இந்த தடவை அடக்கி காட்டுறேன். சரி சரி, பொங்கல் சாப்பிட்டுட்டு போய் அடக்கியா? இன்னைக்கு மாட்டு பொங்கல். அடக்கிட்டு அப்புறமா வந்து சாப்பிட்றேன், போதுமா?
Later.
யாரை பார்த்து அடக்க முடியாதுன்னு சொன்னா? ஆ? அடக்கிறதுல நான் எவ்வளோ பெரிய கில்லாடின்னு அவளுக்கு தெரியலை. என்னது நீயாவே தனியாக நின்று புலம்பிக்கிட்டு இருக்க? வாப்பா வா. இந்த கைப்பிள்ளையை தேடி இவ்வளோ தூரம் வந்திருக்கியே, என்ன விஷயம்? உன்னை தான் பார்க்க வந்தேன். இன்னைக்கு மாட்டுப் பொங்கல். ம், நியாயமாக பார்த்தா நீ மனுஷனை விட மாட்டை தான் போய் பார்த்துருக்கணும். அதனால தான் இங்கே வந்தேன். அப்போது இந்த கைப்பிள்ளைய மாடுன்னு சொல்கிறியா? ரெண்டு பேரும் சேர்ந்து போய் மாடு பார்க்கலான்னு தான் இங்கே வந்திருக்கேன். நான் மட்டும் தனியாக போனால் அது நல்லா இருக்காது. நான் எதுக்குப்பா மாட்டை பார்க்கறதுக்கு? ம், அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது. நீ என் கூட வந்தே ஆகணும். சரி, சின்ன பையன் கேட்டுட்ட, உன் ஆசையை ஏன் கெடுக்கணும்? வர்றேன். ஆமாம், நான் உள்ள நுழையில ஏதோ அடக்குவேன் அடக்குவேன்னு சொல்லி ஏதோ பேசிக்கிட்டு இருந்தியே, என்ன அது? எப்பா அடக்கிறதெல்லாம் ஒரு ஜுஜுபி மேட்ரு, அது உனக்கு புரியாது, நீ கிளம்பு.
Later.
எப்பா என்னது மாடு பிடிக்கிற இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்துட்ட? நான் தான் சொன்னேன்ல மாடு பார்க்க போகிறோன்னு. எப்பா நீ மாட்டு பொங்கல் வைக்க போகிறேன்னு நினச்சா ம் ஜல்லிக்கட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கியப்பா. அடுத்ததாக வேதாசலம் அவர்களின் காளையை நமது கைப்பிள்ளை அவர்கள் அடக்குவார்கள். என்ன அது, நான் அடக்கிறதா? ஏன் அடக்குவேன் அடக்குவேன்னு ஆயிரம் வாட்டி சொல்லிக்கிட்டு இருந்த, அதனால தான் உனக்கு தெரியாமலே உன் பேரை கொடுத்து உன்னை இங்கே கூட்டிகிட்டு வந்திருக்கேன். ஆஹா, விஷயம் புரியாத ஆளாக இருக்க நீ. ம், அடக்குவேன்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் கூட்டிகிட்டு வந்துடுவியா? சரி, நீ பேசிக்கிட்டு இருக்காம முத போய் காளை அடக்கு, அதெல்லாம் போகையில் பேசிக்கலாம். என்னது போகையிலையா? திரும்பி போகிறப்ப இருப்பனா இல்லையான்னு என்னாலேயே முடிவு பண்ண முடியலையேயா. கண்டிப்பாக இருப்ப, போய் அடக்கு. ஆஹா, மாட்டுப் பொங்கல் அதுவுமா நம்மளை குண்டக்க மண்டக்க மாட்டி விட்டுட்டானே ஐயா. ம்.
ஏய், ஆஹா, ஏப்பா தூக்குறீங்க? ஆஹா, தூக்கி உள்ளேயே போட்டுட்டாங்களே ஐயா. யாத்தி, மாட்டை பார்த்தாலே பயமா இருக்கு ஐயா. அருவு கட்டவனே, யாரை பார்த்துடா மாடுன்னு சொன்ன? என்னது, மாடு பேசுகிற மாதிரியே இருக்கு. நீ தாண்டா மாடு. ஆஹா, நம்மளையே மாடுன்னு சொல்லி முறைக்குதே ஐயா. சமாளிப்போம். இங்கே பாரு, நான் மாடுன்னு உன்னை சொல்லலை, என்னையவே நான் சொல்லிக்கிட்டேன். போதுமா? அது முதல்ல வந்து என்ன அடக்கு. ஆஹா, கைப்பிள்ள இறங்கிட்டாரு. இப்போ மாட்டுக்கு கை வேற கால் வேற தனியாக போக போகுது. என்னது, மாட்டுக்கு போக போதா? டேய், எனக்கு தாண்டா தனித்தனியாக போக போகுது. மாடு வேற என் கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்குதுடா. என்ன அது, லைட்டாக ஒன்றுக்கு வர்ற மாதிரி இருக்கு. ஆஹா, அதுதான். அருவு கட்டவனே, இது என்ன பாத்ரூமா? இங்கேயே உச்சா போற? அது வேற ஒன்றும் இல்லைங்க, உங்களை பார்த்த பயத்தில் தானாக வந்துருச்சு. அடக்குவேன் அடக்குவேன்னு ஊரை ஏமாத்திட்டு திரியிறியா? உன்னை இன்னைக்கு நான் அடக்கிறேன்டா. ஏமா ஏப்பா, நம்ம உடம்புல அழகாக இருந்தது அந்த படக்ஸ் மட்டும்தான். குத்தி கிழிச்சிருச்சே ஐயா.
Later.
என்னது, ஆஸ்பத்திரி பெட்டில் கமுந்தடிச்சு படுத்து கிடக்குறான்.
இவன் இங்கேயும் வந்துட்டானா? ஏப்பா, நீ பண்ணது உனக்கே நல்லா இருக்கா?
உன்னை ஒரு வீரன் நினச்சேன். ஏன்யா பொய் சொல்கிற? ஆ, வீரனுக்கான தகுதி ஒரு குண்டுமணி அளவுக்காவது என்கிட்ட இருக்குதா ஐயா? ஆ?
நீ தான் அடிக்கடி அடக்குவேன் அடக்குவேன்னு சொல்லிட்டு இருந்தியே.
ஆஹா, நீ தப்பாக புரிஞ்சுக்கிட்டய்யா. நான் என் கூட சண்டை போட்டுக்கிட்டு இருக்கிற என் மாமியாரை அடக்குவேன் தாயா சொல்லிக்கிட்டு இருந்தேன்.
சம்மந்தமே இல்லாமல் என்ன போய் காளையை அடக்க கூட்டிட்டு போயிட்டியேயா. ம், நான் உனக்கு என்னய்யா பாவம் பண்ணினேன்?
அதுவும் அடக்கிறது தானே. அது என்ன அடக்கிருச்சே ஐயா.
பாரியா, குத்துப்பட்டு தவக்கலை மாதிரி கிடக்குறேன்யா. அடக்குவேன்னு ஒரு வார்த்தை சொன்னதுக்கு
மொத்தமாக என்ன ஆசுபத்திரியில் அடக்கிட்டியே ஐயா. சீக்கிரமாகவே உனக்கு குணமாயிடும்.
ஆப்பு வச்சிட்டு அவனே ஆறுதலும் சொல்கிறானே ஐயா. ஏப்பா, அடிபட்டு கிடக்கிற என்னை பார்க்க வந்தியே, எதுவும் கொண்டு வரலையா?
கொண்டு வந்திருக்கேனே.
ஆமாம், என்ன கொண்டு வந்திருக்க?
மாட்டு பொங்கல்.
ஆஹா, இங்கேயும் மாடாயா?
இந்த பதிவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், எப்பவும் போல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.